வணக்கம் மேடம்.
Hi sir.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஃபைன்.
ஓகே, ஆக்சுவலி ஒரு ஒன் வீக் முன்னாடி கழுத்து திருப்ப முடியாமல் வந்திருந்தோம் இல்லைங்களா, நெக் பெயினோட.
ஆமாம்,
இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
மச் மோர் பெட்டர், ஃபார் பெட்டராக இருக்கு.
ஓகே, இப்போ கழுத்துலாம் திருப்ப முடியுதுங்களா?
நல்லா திருப்ப முடியுது.
Okay okay, தூங்கும் போது படுக்கும்போது எதுவும் பெயின் இருக்கா?
Good, feeling good, very good. இல்லை, ஃபஸ்ட்டு வந்து படுத்தா தலையே எடு நிமித்தவே முடியல. Like I can't even turn.
okay
படுத்துட்டு எழும்போது ரொம்ப ஹெவியாக இருந்தது. பட் இப்போ வந்து நானே படுத்துக்கிறேன், நானே எழுந்துக்கிறேன். Like completely okay.
Okay, இந்த பைக்லாம் ஓட்டுறீங்க இல்லையா?
ம் ஆமாம், பேசிக்.
பைக் ஓட்டும் போது சிரமம் இருக்கா?
இல்லை இல்லை இல்லை.
ஓகே, கம்ப்ளீட்டாக நார்மல் ஆகிட்டீங்க இல்லையா?
ஆ
இந்த சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணிக்கோங்க. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ப்ராப்பராக பண்ணோம் அப்படின்னாலே இந்த மாதிரியான சின்ன சின்ன கழுத்து வலி, பேக் பெயின் இது எதுவுமே வராது.
ஓகே
சரிங்களா?
ஓகே ஓகே.
நீங்கள் நம்மளோட ப்ரொஃபஷனே நீங்கள் டீச்சிங்லேயும் நம்ம டிரைவிங்லேயும் இருந்துட்டு இருக்கோம்.
ஆமாம்.
அதை கொஞ்சம் ப்ராப்பராக நீங்கள் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியோட பண்ணும்போது இன்னும் பெட்டராக இருக்கும்.
ம் ஓகே.
சரிங்களா? மந்த்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
Sure sure.
Thank you.
நான் பேசிக்கலி ஒரு பைக்கரா, So ரொம்ப பயம் இருந்துச்சு.
Okay.
என்னடா இப்படி ஆயிடுச்சு, டிஸ்க் பல்ஜ் ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கும், ஆஹ் எப்படி இதை கண்டினியூ பண்ண போகிறோம், அட்வென்ச்சரஸ் பர்சனு, ஸோ இது ஃபர்தராக எப்படி கொண்டு போக போகிறோன்ற தெரியாமல் இருந்துச்சு.
ம்
But now really I feel good.
Okay, disc bulging completely curable condition.
Oh okay.
ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறோம், நமக்கான செல்ஃப் கேரை நம்ம ப்ராப்பராக வச்சுக்கிறோம் அப்படின்னா டிஸ்க் பல்ஜிங் கம்ப்ளீட்லி கியூரபிள்.
ம் okay.
இதுக்கே நமக்கான எக்ஸசைஸ் மட்டும் மஸ்ட். எக்ஸசைஸ் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கும் டே டு டே லைஃப்பில் அப்படின்னாலே போதுமானது.
Oh okay okay.
சரிங்க, okay, thank you thank you madam.
Sure sure. Thank you so much.